வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை சதயம் நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் கும்ப ராசியில் கன்னியா லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய புரட்டாசி மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? மாத கிரகம் சூரிய பகவான் கும்பராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி, கும்பராசிக்கு எட்டாவது பாவகத்தில் அஷ்டமஸ்தானத்தில் உத்தரம் நட்சத்திரம் இரண்டாவது பாதம் நூற்றி ஐம்பது டிகிரியில் வந்திருக்கிறாரு. இந்த மாத தொடக்கத்தில் நூற்றி ஐம்பது டிகிரியிலிருந்து நூற்றி எண்பது டிகிரி வரைக்கும் போகக்கூடிய தருணம் தானுங்க புரட்டாசி மாதம். அப்போது உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான், தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் சொல்லுவாங்க பூரட்டாதி நட்சத்திரத்தை, குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் முன்னூற்றி இருபத்தி ஓரு டிகிரியில குரு பகவானும் சாரி சனி பகவானும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்ப ராசியாதிபதி, அது போக சூரிய பகவானை குரு பகவான் பார்க்கிறார். சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவான் சனி பகவானுக்கும் நட்சத்திரம் கொடுக்கிறாரு, குரு பகவானையும் பார்க்கிறார். பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் இந்த மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து நூறு சதவீதம் நல்ல அனுகூலம் வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. பண பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க, கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு சங்கடங்கள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளிகின்ற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சங்கடப்பட்டு இருக்கிற கும்பராசி நண்பர்களாக நீங்கள் இருந்தால் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேற்கொண்டு அஸ்தம் நட்சத்திரம், சுதர்சனர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு கும்பராசிக்கு இரண்டாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணத்தில் புதனாதித்ய யோகம் அப்படின்ற அற்புதமான யோகம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் புதனாதித்ய யோகம்ன்ற பார்வைப்படும். குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாவுடைய பார்வையும், தொழில் ஸ்தானாதிபதி இல்லைங்களா செவ்வா, அந்த செவ்வா புதனாதித்ய யோகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் புதன் பகவானையும் இருவரையும் பார்த்து, அந்த சூரிய பகவானும் புதனுடைய பகவான் இந்த இருவரும் உங்க ராசிக்கு கும்பராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கறதுனால பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்க போகுது. பதினாறாம் தேதினா பரா பதினாறாம் தேதியில நம்மளுடைய மொத்த பிரச்சனையும் சரியாயிடுமா அப்படி சொல்ல வரலைங்க. நமக்கான ஒரு பாதையே இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். இது வரைக்கும் கிணத்துல போட்ட கல் மாதிரி நான் இருந்துகிட்டு இருக்கிறேனுங்க, எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளியின்ற அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கிறேனுங்கன்னா இதுதான் உங்கள் பாதை, இந்த பாதையில் போனால் உங்கள் பிரச்சனைகள் சரியாயிடும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரபஞ்சம் நமக்கான பாதையை உருவாக்கி கொடுத்துரும். அதுபோக ஜென்மச்சனியால் நிறைய நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பில் சங்கடங்களை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கும். இன்னும் நிறைய நண்பர்கள் கும்பராசியில் பிறந்த நண்பர்கள் வேறு வழி இல்லாமல் வேண்டா விருப்பம் வேலை செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாம் இருக்குதானே செய்கிறீங்க. உங்களுக்கான நேரமும் இந்த நேரம் தானுங்க. உங்களுடைய வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்கள் நீங்க போகுது. நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான ஒரு பாதையை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுதுங்க. வேலை வாய்ப்பே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா பதினோராம் தேதியிலிருந்து, புரட்டாசி மாதம் பதினோராம் தேதியிலிருந்து அந்த வேலை வாய்ப்பில் ஓரளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், நல்ல அனுகூலத்தை கொடுக்க போகுதுங்க. அதுபோக கும்ப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானே குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கிறாரு. மூன்றாவது பாவகத்தை பார்க்கிறார். மூன்றாவது பாவகத்துக்கு அதிபதி செவ்வா சனி பகவானுடைய வீட்டை பார்ப்பார். அப்போ சனி பகவானுடைய வீட்டை செவ்வாவும் செவ்வாவுடைய வீட்டையும் சனி பகவான் பார்க்க பார்ப்பார். ஆனாலும் இதுல ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, பதினோராம் தேதிக்கு மேற்கொண்டு புரட்டாசி பதினோராம் தேதிக்கு மேற்கொண்டு செவ்வாவுடைய வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவானும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். சனி பகவானுடைய வீட்டை பார்க்கக்கூடிய செவ்வாவும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாவது பாதத்தில் செவ்வாய் வருவார். இந்த ரெண்டு அமைப்புகளும் நமக்கு சாதகமாக இருக்க போகுது. அந்த வகையில் பதினோராம் தேதியிலிருந்து நூறு சதவீதம் மன நிறைவு கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லைங்க. பொதுவாகவே கும்பராசி நண்பர்கள், நான் முதல்ல சொன்ன மாதிரி காய்க்கிற மரம் தான் கல்லடிபடுன்னு சொல்லுவாங்களே, அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நல்லாவே பொருந்தும். ஆணாக நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்திருந்தாலும் சரி, உண்மை அதுதானுங்க. மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு தான் நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்களே தவிர யாருடைய சங்கடத்துக்கும் யாருடைய அழிவுக்கும் நீங்கள் காரணமாக மட்டும் நிச்சயமாக இருந்துட மாட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த பதினோராம் தேதிக்கு மேற்கொண்டு தொழில் ஸ்தானாதிபதியுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படுவதாலையும் உங்கள் ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் நிச்சயமாக தொழில் ஸ்தானத்தை மட்டும் இல்லை தகரிய ஸ்தானத்தையும் பார்ப்பார் செவ்வாய். அப்போது பதினோராம் தேதிக்கு மேற்கொண்டு ஒரு புதுமையான ஒரு புத்துணர்ச்சி, ஒரு வேலை செய்யும் போது செய்யலாமா வேண்டாமா ரெண்டு மனசாக இருந்திருக்கும் பாருங்க. ஏன்னா உங்கள் ராசியில ஜென்மச்சனி இருக்கிறார் இல்லையா, அதனால என்னதான் உழைப்பு போட்டாலும் உங்களுக்கு நல்ல பேர் வரல, ஒரு தாழ்வு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மைன்னா அட போடா இது என்னடா பொழப்பு அப்படின்ற அளவுக்கு விர விர விரத்தையில் இருக்கிறீங்கன்னா பதினோராம் தேதியிலிருந்து எது வேணாலும் பார்த்துக்கலாம், என்னதான் ஆகட்டும், என்ன உசுரா போயிட்டு போகுது அப்படின்ற அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துங்க. அந்த கான்ஃபிடன்ட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது ஏற்படுத்துங்க. அது எப்பத்திலிருந்துன்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதியிலிருந்து. சார் பதினோராம் தேதியிலிருந்து எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி ஒரு நல்லது நடக்க போகுது சார்? புரட்டாசி கடைசி வரைக்கும், முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும். எது எப்படி இருந்தாலும் கும்பராசி நண்பர்களுக்கு உண்டான ஒரு நேரமாக இது வச்சுக்கோங்க. உழைப்புன்ற விதையை போட்டாதானுங்க விருட்சம் அப்படின்ற ஒரு வளர்ச்சி அப்படின்ற ஒரு மரம் வரும், விருட்சம் வரும். அதனால நேரகாலங்கள் மட்டும் சாதகமாக இருந்தால் போதாதுங்க, நேரகாலங்களோடு சேர்ந்து நாமளும் பயணிச்சாதான் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிட முடியும். இந்த நேரம் பதினோராம் தேதியிலிருந்து, புரட்டாசி பதினோராம் தேதியிலிருந்து நிச்சயமாக சொல்கிறேன், கும்பராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு நேரம்தான். அதுபோக இந்த சனி பகவானுடைய பார்வை வேற நமக்கு மூணாவது பாவகத்தில் படுவதால் நமக்கு வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். வேகத்துக்கு தகுந்த விவேகமும் இருக்குங்க. ஒன்றும் சங்கடப்பட வேண்டாம். உங்கள் மனசில் பட்டது செய்யுங்க. ஏன்னா பொதுவாக கும்பராசி நண்பர்கள் அடுத்தவங்க கிட்ட போய் இதை நான் செய்யலாமா செய்ய வேண்டாமா பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு யாரும் சந்தேகமெல்லாம் கேட்க மாட்டீங்க. உங்கள் மனசுக்கு சரின்னு படுதா அதை செஞ்சுட்டு போயிட்டே இருந்துருப்பீங்க. அதை பற்றி யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க, எதுக்காகவும் சங்கடப்பட மாட்டீங்க. பார்த்துக்கலாம் போடா, நாம மனசுக்கு படுறது செஞ்சு அது தப்பே ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு தான் இந்த கும்பராசி நண்பர்கள் இருப்பீங்க. அதுபோக நாலாவது பாவகத்துக்கு அதிபதி சுபஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கும்பராசி நண்பர்கள் கும்பராசிநாதன் சனி பகவானுக்கு மிகப்பெரிய ஒரு நட்பு கிரகம் சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ஒன்பதாவது பாவகத்துக்கு வராரு. ஒன்பதாவது பாவகத்துக்கும் வராரு, பத்தாவது பாவகத்துக்கும் வராரு இந்த மாதத்தில். கரெக்டாக ரெண்டாம் தேதி புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் சனி பகவான் சன் சுக்கிர பகவான் வந்துடுவார். ஒன்பதாவது பாவகத்தில் வர்றது கூட அவருக்கு அந்தளவுக்கு அவர் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க மாட்டார் சுக்கிர பகவான். பத்தில் வரும்போது பிரமாதமாக இருக்கும். கும்பராசிக்கு பத்தாவது பாவகம் பத்தாவது பாத்தியம் எதுன்னு கேட்டிங்கன்னா விருச்சிகம். அப்போ விருச்சிகத்தில் கும்ப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்க்குறாரு. இருபத்தி ஆறாம் தேதி புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் விருச்சிகத்துக்கு வரார். விருச்சிகத்துக்கு சுக்கிர பகவான் வர்றது என்ன சார் ஆச்சரியம் அப்படின்னா, தேவகுரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனஸ்தானாதிபதி, மீன ராசிக்கு அதிபதி தான் தேவகுரு. குரு பகவான் தானங்க அதிபதி மீனத்துக்கு, அவர் தான் தேவகுரு. சுக்கிர பகவான் வந்து அசுரகுருன்னு நம்ம சொல்லுவோம். அசுரகுருவும் தேவகுருவும் நேரடியான ஒரு பார்வை. கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாளைக்கு அந்த மாதிரியான ஒரு நேரடியான பார்வை இருக்கும்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு நமக்கு நேரடியான பார்வை இருக்கும். அப்போது இந்த கும்பராசியில பிறந்த நண்பர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் பணக்கார கிரகன் சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் குரு பகவான் குரு பகவான் வந்து சுபஸ்தானத்திலையும் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலையும் இருந்து பார்வை பரிமாற்றம் செய்யக்கூடிய தருணத்தில் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு பிரமாதமாக இருக்கும் இந்த கும்பராசி நண்பர்களுக்கு. பொதுவாக கும்பராசி நண்பர்களுக்கு நிறைய அனுபவம் இந்த பிரபஞ்சம் கொடுத்துருச்சு. இதுக்கு மேற்கொண்டு புதுசாக ஒரு அனுபவத்தை கொடுக்கணுன்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே ரெண்டு ரெண்டரை வருஷ காலமாக பலவிதமான அனுபவம் கிடைச்சிருச்சு. விலை மதிக்க முடியாத அனுபவம். யாரு கூட சேரணும், யாரை கூட சேரக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு பலவிதமான அனுபவம் வந்துருச்சு. அந்த அனுபவமே இந்த நல்ல நேரத்தில் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். புரட்டாசி மாதம் பதினோராம் தேதியிலிருந்து ஒரு மாற்றம் சொன்னேன், பதினாறாம் தேதியிலிருந்து ஒரு மாற்றம் சொன்னேன். அதுபோக இருபத்தி ஆறாம் தேதி பிரமாதமான ஒரு நேரம் பார்த்துப்போங்க. இது எல்லாமே என்ன பண்ணோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும், நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்தும். சரிங்களா? அதுபோக இந்த செவ்வாவுடைய நட்சத்திரத்தில் சூரிய பகவான் வருவார். அது எப்போ சார் வராரு அப்படின்னா அதே இருபத்தி ஆறாம் தேதி தான் வராரு, புரட்டாசி இருபத்தி ஆறாம் தேதி. அதாவது தன்வந்திரி கடவுள் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க சித்திர நட்சத்திரத்தை. அந்த சித்திர நட்சத்திரத்தில் சூரிய பகவான் வந்து செவ்வாவுடைய பார்வையும் வாங்குவார். சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வா. செவ்வாவுடைய நட்சத்திரத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால சூரிய மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாவுடைய பார்வையும் வாங்குவார் சூரிய பகவான். அந்த தருணத்தில் இந்த மண்மனை செய்ய மண்மனை சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்கிற நண்பர்களுக்கு பிரமாதமான நேரம். நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தேனுங்க, நாலு வருஷம் ஆகுதுங்க ஒரு வீடு வாசல் கட்டி விற்று, ஒரு இடம் விற்று நான் ஒரு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க அப்படின்னு சொல்கிற நண்பர்களாக இருக்கட்டும், விவசாயம் சார்ந்த நண்பர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாமே இருபத்தி ஆறு தேதிக்கு மேற்கொண்டு சூரிய பகவான் சித்திர நட்சத்திரத்தில் அவதை அவதரிக்கிற நேரத்தில், பயணிக்கிற நேரத்தில் பிரமாதமாக இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மண் மனை சார்ந்த வேலைகள் செய்கிற நண்பர்கள், மருத்துவத்துறையில் இருக்கிற நண்பர்கள், காவல்துறையில் இருக்கிற நண்பர்கள், போக்குவரத்து துறையில் இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் பிரமாதமாக இருக்கும். சரிங்களா? செவ்வாவுடைய சாரத்தில் சூரிய பகவான் வர்றது அவ்வளோ சிறப்பு. இன்னும் ஒரு சில கும்பராசி நண்பர்களுக்கு அந்த நேரத்தில் சொந்தமாக ஒரு மண்மனை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் கொடுக்கும். சரிங்களா? அதாவதுங்க இந்த தருணத்தில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் வருது அப்படின்னா அதுக்கான முயற்சிகள் கொஞ்சம் எடுங்க. வாழ்க்கையில் விரக்தி இருக்க வேண்டியது தான். ஒரு விஷயத்துக்கு போகிறோம், செட் ஆகலைன்னா நமக்கு சங்கடங்கள் இருக்க வேண்டியது தான். சங்கடம் மட்டுமே நம்ம வாழ்க்கையாக இருந்துடக்கூடாது. தயவு செய்து முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நூறு சதவீதம் இந்த பிரபஞ்சம் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். சரிங்களா? கும்பராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு தருணம் தான் இந்த புரட்டாசி மாதம்.
வர்ற தீபாவளி, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தீபாவளியை மன நிறைவாக நீங்கள் கொண்டாடக்கூடிய அளவுக்கு தான் இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் வழிவகுக்கும். சரிங்களா? என்ன நடந்தது, எப்படி இருந்தீங்க, எப்படி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்ததுன்றது இந்த புரட்டாசி மாதம் இறுதியில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்தமைக்கு மனசில் இருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.